ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 108 வைணவ தலங்களுள் chozha நாட்டு 7வது திருத்தலம் தஞ்சாவூர் மாவட்டம் கண்டியூர் ஹரசாப விமோசன பெருமாள். இத்தலத்தில் பிரம்மதேவன், திருமால், ஈசன் ஆகிய மும்மூர்த்திகளும் அருள்பாலிக்கின்றனர். மூலவர் ஹரசாப விமோசன பெருமாள், தாயார் கமலவள்ளி நாச்சியார் பூரணவல்லி. தீர்த்தம் கமல புஷ்கரணி, கபால புஷ்கரணி. விமானம் கமலாக்ருதி விமானம். இத்தல பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். தாமரை தடாகங்கள் நிறைந்து காணப்பட்டதால் கமலாரண்யம் என்றும், மும்மூர்த்திகளுக்கும் கோயில் அமைந்துள்ளதால் திரிமூர்த்தி கஷேத்திரம் என்றும் பெயர் ஏற்பட்டது. இத்தலம் திருச்சி திருவையாறு சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் 55 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஈசனுக்கு 5 திருமுகங்கள் இருப்பது போல பிரம்மதேவனுக்கும் 5 திருமுகங்கள் உண்டு. ஒரு சமயம் ஈசனுக்கு ஈடாக தன்னையும் நினைத்து கொண்டு மிகுந்த கர்வத்துடன் செயல்பட்டார் பிரம்மதேவன். இவரது ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று எண்ணிய ஈசன் பிரம்மதேவனின் 5 தலைகளில் நடுத்தலையை கிள்ளி எறிந்தார். அன்று முதல் பிரம்மதேவன் நான்முகன் ஆனார். பிரம்மதேவனின் தலையை கிள்ளி எறிந்ததால் ஈசனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. மேலும் கிள்ளி எறியப்பட்ட கபாலமும் ஈசனின் கையில் ஒட்டிக்கொண்டது. பிரம்மகத்தி தோஷத்தை போக்குவதற்காக தலங்கள் தோறும் சென்று தரிசிக்கலானார். ஒரு இடத்தில் கபாலம் விழுந்தது. விழுந்த இடத்தருகே திருமால் இருந்தார். அந்த இடமே பூரணவல்லியுடன் அருள்பாலிக்கும் ஹரசாப விமோச்சன பெருமாள் கோயிலாகும். ஈசனின் சாபம் தீர்த்ததால் இத்தலப் பெருமாள் ஹரசாப விமோசன பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். ஹரசாப விமோச்சன பெருமாளின் சந்நிதியில் தெற்கு நோக்கியபடி 16 கரங்களில் 16 வகை ஆயுதங்கள் ஏந்தியபடி சுதர்சன பெருமாள் காட்சி தருகிறார். கமல விமானத்தின் கீழ் எழுந்தருளியுள்ள பெருமாள் கருவறையிலிருந்து வலச்சுற்றில் தனி சன்னதியில் எழுந்தருளியிருக்கும் தாயார் கமலவள்ளி நாச்சியார் என்று அழைக்கப்படுகிறார். இத்திருக்கோவிலில் பொய்கை alwar, நம்மாழ்வார், திருமங்கை alwar, மணவாள முனிவர் ஆகியோரின் மூர்த்தங்களும் வடமேற்கில் ஆண்டாள் நாச்சியாரின் சிறு கோவிலும் உள்ளது. பிண்டியார் மண்டை ஏந்தி பிறர்மனை திரிதந்து உண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவன் ஊர் உலகம் ஏத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்ய கச்சிபேர் மல்லை என்று மண்டினார் உய்யல் அல்லால் மற்ற யார்க்கு உய்யல் ஆமே என்று சிவபெருமானை பற்றி திருமங்கை alwar திருக்குருத்தாண்டம் பிரபந்தம் இயற்றியுள்ளார். மகாபலி சக்கரவர்த்தி இப்பெருமானை வணங்கியதாக புராணங்கள் கூறுகிறது. ஆகையால் இப்பெருமாள் பலிநாத பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார்.
திருக்கண்டியூர் வந்து சரஸ்வதி உடனாய பிரம்மதேவர், கமலவல்லி உடனருள் perumal, மங்களநாயகி சமேத பிரம்மசிர கண்டீசர் ஆகிய மும்மூர்த்திகளையும் வணங்கி நம் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோமாக.